இது வரைக்கும் எத்தனை பேருக்கு வந்து இந்த மாதிரி டாட்டூஸ் வந்து போட்டிருப்பீங்க ப்ரோ?
அதெல்லாம் வந்து எந்த மாதிரி ப்ரோ?
நார்மலாக தான் ப்ரோ கேட்டேன்.
நார்மலாக ஒரு என்ன ப்ரோ 10,000 ப்ளஸ் கஸ்டமர்ஸ் நம்ம அட்டன் பண்ணிருப்போம் ப்ரோ. 14,000 டேட்டஸ் போட்டிருப்போம்.
டாட்டஸ் போடுங்க, தப்பு இல்லை, இடம் ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் போட்டுருவீங்களா?
இடம் ஃப்ரீயாக இருக்குன்னு நம்மள வந்து நீ இந்த இடத்துல போட்டுக்கோ நல்லா இருக்கும்னு நம்ம சொல்கிறது கிடையாது. அவங்க கேட்டு வர்றது தான் பண்ணுறது. நம்ம சர்வீஸ் பண்ணுறோம், நம்ம கம்பல் பண்ணலை. அதனால் வந்து அது ஒரு கலையாக பார்த்துறது பெட்டர்.
இப்போ ஒரு சில பெண்களை வந்து சொல்லுவாங்க ப்ரோ, அவங்களுடைய விருப்பம் தான் அது டாட்டஸ் போடுறது வந்து, அதை அவங்க போட்டுக்கிட்டோம், அது அவங்களுடைய விருப்பமாக இருக்கட்டும். அதை ஏன் இவர் வீடியோ எடுத்து போடுறாரு?
ஏன்னா இது வந்து என்டர்டெயின்மெண்ட் பிளாட்ஃபார்ம். நான் அதில் வந்து ஒரு மியூசிக் போட்டு அதை நான் அழகாக காட்டுறேன்.
இப்போ அந்த மாதிரி வீடியோ எடுத்து போடுறது வந்து சரியா ப்ரோ?
இல்லைன்னா ப்ரோ தப்பு இருக்குன்னு கேட்குறேன். அதான் சொல்கிறேன், சரி தப்புன்றது இங்கே எதுவுமே கிடையாது ப்ரோ.
இப்போ இவர் வந்து மற்ற பெண்களாக இருக்கிறதுனால வீடியோ எடுத்து வந்து அவருடைய இதில் வந்து போட்டுக்கிறாரு. இதே தான் குடும்பத்தை சேர்ந்த யாராவது ஒருத்தராக இருந்தால், இப்போ அக்காவோ தங்கச்சியாக இருந்தால் இந்த மாதிரி வீடியோ எடுத்து போடுவாரா?
அப்படி போட்டுருவாங்களா? முதல்ல அவங்க வரட்டும், பாசிபிளான விஷயத்த சொல்லுவோம், வரட்டும் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் நம்ம போடுறதா வேணாமா அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம்.
பிரதர் வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர். நல்லா இருக்கும் பிரதர், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சூப்பர் ப்ரோ.
உங்கள் சேனல் நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கும் ப்ரோ, அதுலேருந்து ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து கேட்குறேன், அதை மட்டும் அதுக்கு ஜென்யூனாக வந்து பதில் சொல்லிடுங்க.
ஷுவராக சொல்லலாம்.
இப்போ ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, அவனுக்கு என்னப்பா ஜாலியாக இருக்கான்ப்பா, ஏன்னா சிங்கிள்ஸோட சபமாக சொல்லலாம், அவன் பாருப்பா ஜாலியாக வந்து பொண்ணுங்க கூட வந்து டேட்டோ போட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறீங்க
நான் ஜாலியாக இருக்கேன், நீ என்ன பண்ணுற காண்டானியா? அவ்வளோதான். உண்மையாக தான் நான் ஜாலியாக இருக்கேன்னு வச்சுக்கலாம் ப்ரோ. ஆனால் அங்கே எனக்கு தான் தெரியும் நான் என்ன பண்ணுறேன், எப்படி ஒர்க் பண்ணுறேன் அப்படின்றதுக்கு. ஸோ அவங்க அதை ஜாலின்னு பார்க்காம அங்கே நான் ஒரு ஆர்ட்டை பண்ணுறேன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் நீங்களும் ஜாலியாக இருங்க பார்த்துக்கின்னு. ஒரு அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு பிளாட்ஃபார்மு, என்டர்டெயின்மெண்ட்டாக பார்த்துட்டு போய்க்கோங்க. அது அவங்களோட வன்மம் ப்ரோ. கொட்டட்டும் ஜாலியாக, அவங்க கொட்ட கொட்ட தான் நம்ம ஜாலியாக இருக்க முடியுமே. ஸோ அவன் அதை விட்டு உழைக்கலான்ட்டு பார்த்துறாங்கன்னு வைங்களேன், உழைக்கிறதுக்கு போயிடுவாங்க, நம்மளுக்கு காம்படிஷன் ஹெவி ஆகிடும். அதனால் வந்து அவங்க அப்படியே இருக்கிறதே நல்லது. அதனால் நாங்கள் அதில் பெருசாக கண்டுக்கிறது இல்லை ப்ரோ. ஃபஸ்ட்டு
ப்ரோ? இப்போ அடுத்த கமெண்ட் வந்து டாட்டாஸ் போடுங்க தப்பு இல்லை, இடம் ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் போட்டுருவீங்களா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
இடம் ஃப்ரீயாக சொல்லுங்கள், ஓப்பனாக சொல்லுவேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
இல்லை ப்ரோ, இப்போ டாட்டாஸ் போடுங்க, போடுறது வந்து தப்பு இல்லை, ஆனால் இடம் ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் வந்து போட்டு போயிடுவீங்களா?
ஏன் அது வந்து இப்போது நம்ம அந்த இடத்துல வந்து ஒரு கொட்டாவை கட்டி அந்த இடத்துல பட்டா வாங்கி நம்ம டேட்டுவை போடல. ஆல்ரெடி அவங்க பட்டாலாம் போட்டு எடுத்துகிட்டு வந்து எனக்கு இந்த இடத்துல நேம் ரெஜிஸ்டர் பண்ணுங்க நம்மளது தான் நம்ம போடுறோம். அதனால் வந்து இடம் ஃப்ரீயாக இருக்குன்னு நம்மள வந்து நீ இந்த இடத்துல போட்டுக்கோ நல்லாயிருக்கும் நம்ம சொல்கிறது கிடையாது. அவங்க கேட்டு வர்றது தான் பண்ணுறது. நம்ம சர்வீஸ் பண்ணுறோம், நம்ம கம்பல் பண்ணலை. அதனால் வந்து அது ஒரு கலையாக பார்த்துறது பெட்டர்.
இப்போ ஒரு சில பெண்களை வந்து சொல்லுவாங்க ப்ரோ, அவங்களுடைய விருப்பம் தான் அது டாட்டஸ் போடுறது வந்து, அதை அவங்க போட்டுக்கிட்டோம், அது அவங்களுடைய விருப்பமாக இருக்கட்டும், அதை ஏன் இவர் வீடியோ எடுத்து போடுறாரு?
ம் ஏன்னா இது வந்து என்டர்டெயின்மெண்ட் பிளாட்ஃபார்ம். நான் அதில் வந்து ஒரு மியூசிக் போட்டு அதை நான் அழகாக காட்டுறேன். எனக்கு டைரக்ஷன் பிடிக்கும், எனக்கு ஆக்டிங் பிடிக்கும், இதெல்லாம் பிடிக்கும். அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் பிளாட்ஃபார்ம் இல்லையா? அதனால் வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக காட்டுறேன். இப்போது ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரெஸ்ஸு அழகாக தான்ப்பா இருக்குது ட்ரெஸ்ஸு, அதை வந்து ட்ரெஸ்ஸு போட்டுனாடி வந்து ஒரு ஃபோட்டோ கொடுத்துடலாம்ல, எதுக்கு வந்து போடுறது மாட்டுறது இதெல்லாம் வைக்கிறாங்கன்னு கேட்க முடியுமா? அந்த மாதிரி பார்த்துருப்பேன். இது ஒரு என்டர்டெயின்மெண்ட் பிளாட்ஃபார்ம். அதனால் வந்து இன்னொன்று நான் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங்க்கு ஒரு டேட்டோட ஜேர்னி எப்படி இருக்குன்றதை நான் காட்டுறேன். இன்னொன்று இது நடுவில் வந்து அவங்ககிட்ட பேசுறதுனால வந்து அவங்ககிட்ட இருக்க விஷயங்களை நான் ஷேர் பண்ணிக்க முடியுது, என்கிட்ட இருக்கிறது அவங்ககிட்ட ஷேர் பண்ண முடியுது. அதில் ஒரு கலகலப்பாக போகுது. அதை பார்த்து நிறைய பேர் சந்தோஷமும் படுறாங்க. அதனால் வந்து அது எதுக்கு போடுறீங்கன்னு கேட்கறதுக்கு அவங்களுக்கே ரைட்ஸ் கிடையாது. ஃபர்ஸ்ட்டு நான் போட்டேன்னா இஷ்டம் இருக்கா பாரு, அப்படி இல்லையா பார்க்காது, அவ்வளோதான்.
இப்போ அந்த மாதிரி வீடியோ எடுத்து போடுறது வந்து சரியா ப்ரோ? இப்போ
இல்லைன்னா ப்ரோ தப்பு இருக்குன்னு கேட்குறேன்.
இல்லை, இப்போ ஏன்னா இப்போ நீங்கள் வந்து
அதான் சொல்கிறேன், சரி தப்புன்றது இங்கே எதுவுமே கிடையாது ப்ரோ. யாருமே நம்ம வந்து நீ பண்ணுற தப்புன்ட்டு அவன் சொல்லவே முடியாது. யார் நம்மளை தப்புன்னு சொல்கிறதுக்கு? நீ என்ன தப்புன்னு சொல்கிறதுக்கே உனக்கு உரிமை கிடையாது, அதுவே தப்பு, அதை புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அதனால் வந்து அதுக்கு தானே ப்ரோ பிளாட்ஃபார்ம்னு வந்திருக்கு. இப்போ மூவியும் சரி, அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு. மூவியை படத்தை படமாகவே பார்த்தணும், யூடியூபை யூடியூப் என்டர்டெயின்மெண்ட்டாகவே பார்த்தணும், இன்ஸ்டாகிராமாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி, அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டை விட்டு வெளியே வாங்க. உன் வாழ்க்கையில் என்னைக்கு என்டர்டெயின்மெண்ட்டை தூக்கி ஏற்றிக்கிறியோ உன் வாழ்க்கை என்டர்டெயின்மெண்ட் ஆகிடும். அதுலேருந்து அவரவங்க லைஃபுக்கான நிறைய வேலைங்க இருக்குது. ஸோ அதனால் வந்து அதெல்லாம் பார்க்கலாம் ப்ரோ. அவங்க தவிர்த்து இதில் வந்து தப்பு சரி நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. என்னோட சேனலு எனக்கு கொடுத்துருக்காங்க, நான் போடுறேன், அவ்வளோதான்.
இப்போ என்ன அடுத்த ஒரு கொஸ்டின்னா, இப்போ எப்படி கேட்குறதுன்னு எனக்கும் தெரியல.
கேளுங்க, என்ன கேளுங்க, கேளுங்க ப்ரோ.
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இவர் வந்து மற்ற பெண்களாக இருக்கிறதுனால வீடியோ எடுத்து வந்து அவருடைய இதில் வந்து போட்டுக்கிறாரு. இதே தான் குடும்பத்தை சேர்ந்த யாராவது ஒருத்தராக இருந்தால், இப்போ அக்காவோ தங்கச்சியாக இருந்தால் இந்த மாதிரி வீடியோ எடுத்து போடுவாரா?
அது வந்தால் நம்ம பார்த்து நம்ம பேசிக்கலாம். அதையும் போடுங்கன்னா நம்ம போட்டு தான் ஆகணும், ஓகேங்களா? அப்படி போட்டுருவாங்களா முதல்ல? அவங்க வரட்டும், பாசிபிளான விஷயத்த சொல்லுவோம், வரட்டும் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் நம்ம போடுறதா வேணாமா அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம். இப்போ எங்கள் அக்காவோ எங்கள் தங்கச்சோ யாரும் வந்து என்கிட்ட வந்து இந்த டேட்டுவை போடுங்கன்ட்டு இது வரையும் எனக்கு கேட்கலப்பா. வந்து கேட்டால் நம்ம பார்த்துக்கலாம். இன்கேஸ் அவங்க எனக்கே தெரியாது, எங்கள் குடும்பத்துக்கே தெரியாது, வெளியே போய் டேட்டு போட்டாங்கன்னா போட தான் செய்வாங்க. அவங்க வீடியோ எடுக்கிறாங்கன்னா அந்த எங்கள் அக்காவோ இல்லை தங்கச்சோ வீடியோ எடுக்க ஒத்துக்கிட்டாங்கன்னா அவங்க போட தான் செய்வாங்க. அவங்க ஒத்துக்காம அந்த ஆர்டிஸ்ட் வந்து போட போகிறது கிடையாது. கம்ப்ளைண்ட்டே ஃபைல் பண்ணலாம், பெருசாக ஒரு இஷ்யூவே பண்ண முடியும். அப்போ கொஞ்சம் அறிவு வேணும் இல்லை கேட்குறவங்களுக்கு, கரெக்ட் இல்லை ப்ரோ? அப்படி யோசிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அறிவு வேணும். அவங்க சொல்கிறதுனால தான் எடுக்க முடியுது, இல்லைன்னா எப்படி எடுக்க முடியும்? அது வந்து அவங்களோட அனுமதி இருந்தால் தான் வந்து டாட்டா ஆர்டிஸ்ட்டு ராஜேஷ் யாராக இருந்தாலும் வீடியோ போடுவாங்க, அவங்களும் வீடியோ போடுவாங்க. இல்லாமல் கம்பல் பண்ணி போடுறதுக்கு எங்கன்னா கட்ட பஞ்சாயத்தா பண்ணிருக்கோம், போடு சைனு வெட்டுவன்றதுக்கு அதெல்லாம் வந்து
இது வரைக்கும் எத்தனை பேருக்கு வந்து இந்த மாதிரி டேட்டோஸ் வந்து போட்டிருப்பீங்க ப்ரோ?
எந்த மாதிரி ப்ரோ?
நார்மலாக தான் ப்ரோ கேட்டேன்.
நார்மலாக என்ன ப்ரோ 10,000 ப்ளஸ் கஸ்டமர்ஸ் நம்ம அட்டன் பண்ணிருப்போம் ப்ரோ. 10,000 கஸ்டமர்ஸ் அட்டன் பண்ணிருப்போம், 14,000 டேட்டஸ் போட்டிருப்போம். இங்கேயும் ஒரு கொஸ்டின் வரும், எப்படி 10,000 கஸ்டமரு 14,000 அப்படின்றது உங்களுக்கே வருதுங்களா?
இல்லை ப்ரோ, நீங்கள் சொல்கிறதே சரி.
எப்படி தெரியுங்களா, ஒரே ஆளே 2 டேட்டுலாம் போடுவாங்க, 3 டேட்டுலாம் போடுவாங்க. அந்த வேரியேஷனில் பார்க்கும்போது ஒரு 14,000 டேட்டூஸ் போட்டுருப்போம் ப்ரோ. ஸோ எங்களோட என்ட்ரிஸே பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும்.
ப்ரோ, இப்போ ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி டேட்டோ ஆர்டிஸ்ட்லாம் போடும்போது இந்த மாதிரி பெண்கள் கிட்ட வந்து மிஸ்பிஹேவ் பண்ணிடுவாங்கல்ல ப்ரோ. இப்போ நார்மலாக டேட்டோஸ் போடும்போது ஒரு சிலர் வந்து தப்பாகவே பண்ணிடுவாங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க நம்ம தப்பு பண்ணாதான் வந்து நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியும். எல்லாரும் பார்த்தவங்களா, நிறைய பேர் இந்த வந்து உழைக்க தெரியாதவங்களாம் என்ன தெரியுமா சொல்லுவான், நேர்மையாக உழைச்சாலாம் முன்னேற முடியாதுப்பா, அவன் ஏதாவது திட்டு தானே போகிறான், அதனால தான் உழைக்கிறான். அப்படி கிடையாது, நேர்மையாக உழைச்சாலே முன்னேற முடியும். இவன் உழைக்காமல் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த வார்த்தையை சொல்கிறதுனால தான் இவன் இப்படி இருக்கான். நேர்மையாக உழைச்சாலே பயங்கரமாக முன்னேற முடியும் ப்ரோ. ஸோ அவங்கள வந்து இந்த மாதிரி மிஸ்பிஹேவ் பண்ணணும்லாம் அவசியமே கிடையாது. நீங்கள் நல்லா நீங்கள் ஒர்க்கை லவ் பண்ணிங்கன்னா ஏன் மிஸ்பிஹேவ் பண்ணுறீங்க? அவங்களுக்கு தேவை என்னன்னு தெரியல ப்ரோ. எனக்கு தேவைன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தேவை பணம் தான் ப்ரோ எனக்கு. ஏன்னா நான் வந்து பணமே இல்லாமல் வந்த ஆள் தான், அந்த பணத்தால் அசிங்கப்பட்ட அவமானப்பட்ட ஆள் தான். எனக்கு தேவை காசு, நான் நல்லா கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கணும், இதுதான் எனக்கு. அது ஒரு நல்ல பேர் மூலிமா நம்மளை வந்து ஒரு ஸ்டேஜுக்கு நம்ம போகணும் இப்படின்னு தான் நான் என்னோட டார்கெட் நான் வச்சுருக்கேன். அதுக்கு நடுவில் என்ன ஜேர்னி வேணாலும் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை. ஆனால் அவங்களாம் அப்படி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. டாட்டு ஃபீல்டுலன்னு கிடையாது ப்ரோ, எல்லா ஃபீல்டுலேயும் ஃபால்ட்டு நடக்க தான் செய்யுது. இது வந்து டாட்டு ஃபீல்டில் மிஸ்பிஹேவ் பண்ணுறாங்கன்னு கிடையாது. ஆஃப் ஸ்க்ரீன் இன்டர்வியூ முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய ஆங்கர் வந்து தொல்லை கொடுக்குறாங்களா சீரியஸாக ப்ரோ.
அது புரியுது ப்ரோ.
நிறைய டேரக்டர்ஸை தொல்லை கொடுக்குறாங்களாம், டாக்டர்ஸை தொல்லை கொடுக்குறாங்களாம், வந்து இதுலேயே வந்து கோயிலில் தொல்லை கொடுக்குறாங்களாம், ஸ்கூலில் தொல்லை கொடுக்குறாங்களாம். இதெல்லாம் ஏன் யாருமே பேச மாட்டீங்க? எல்லாத்துலேயும் நடக்கிறது நடக்குதான். இவங்களாம் திருத்த முடியாது ப்ரோ. இதெல்லாம் நானா திருத்த முடியும்? எல்லாரும் சேர்ந்து தான் திருத்த முடியும். எல்லார் கையிலையும் ஒரு உரிமை இருக்குது, அந்த உரிமையை யூஸ் பண்ணி தான் திருத்த முடியும். அதை எங்கே யூஸ் பண்ணி எப்படி திருத்தணும்னு அவங்க பார்க்கணும். ஓ, இதை வந்து ஒரு நாடு மொத்தமாக சேர்ந்து தான் திருத்த முடியும் தவிர்த்து நான் சொன்னதுனால திருந்தாது. சொல்கிறேன் என்ன சொல்கிறேன்னா, உண்மையாக உழைக்கலாம், அவங்க குடும்பத்தை பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா ப்ரோ, ஏய் நானே ஒரு டேட்டோ ஆர்டிஸ்டா, என்கிட்ட வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக கேட்பாங்க ப்ரோ, நெத்தியில் போடுங்க ப்ரோ, இந்த சைடில் ஏதாவது பண்ணுங்க. அப்போ என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா?
இவன் போட்டுப்பானா உண்மையா, காசை குத்துட்டு போவானா அப்படின்னு தான் யோசிப்பேன் தவிர்த்து கேட்பேன்.
அப்படிதான்.
இப்போ ரொம்ப இங்கெல்லாம் போடும்பொழுது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப ஆக்வர்டாக இருக்கும். போட்டுட்டு மூஞ்ச பார்க்க முடியுமா கண்ணாடியில்? அவர் ஏதோ ஒரு சேட்டில் வந்து போட்டுருவா போல. ஆனால் ப்ரோ இங்கே ஓகேவா ப்ரோ, இங்கே நல்லா இருக்குமா ப்ரோ, என்ன புடிச்சிரு ப்ரோனா போட வேண்டியது தான். அவர் ஒரு எக்ஸ்டென்ஷன் அவரோட ஃபேனாக இருக்கலாம், ஏதோ ஒன்று ஒரு இன்ஸ்பயர் ஆகி தான் போடுறாரு. அதனால் வந்து அவங்கள அந்த மாதிரி ரொம்ப பாயிண்ட் அவுட்லாம் கேள்வி நீ ஏன் போடுறன்ற கேள்வி என் வாயில் வராது ப்ரோ. நான் ஏன் கேட்கணும்? என் வேலை போடுறது, என்ன சொன்னாலும் நான் போடணும். முதல்ல அந்த வார்த்தையே தப்பு. நீங்கள் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா அப்படி கேட்குறீங்களா? நிறைய பேர் கேட்குறாங்க, நிறைய இன்டர்வியூ கேட்குறாங்க, நீங்கள் ஏன் அதை வந்து நீங்கள் பேச மாட்டீங்க, அவங்க போடுறது சரியா, நீங்கள் அட்வைஸ் பண்ணல. என் வேலை அட்வைஸ் பண்ணுறது, என் வேலை டேட்டு போடுறதுடா.
வந்தாங்கன்னா போட தான் செய்யணும் அப்படின்றதுனால கேட்கக்கூடாது ப்ரோ. இப்போ நம்ம ஒரு வண்டி ஓட்டுறோம், இந்த இடத்துக்கு போனோம்னா டிரைவராக இருந்தாலும் நம்ம அந்த இடத்துக்கு போய் தான் ஆகணும். ஏன் போகிறீங்கன்னு நம்ம கேட்கக்கூடாது, நம்ம வேலையை நம்ம செஞ்சிடணும்.
இப்போ இந்த ரீசெண்ட் டைம்ஸில் வந்து ராஜேஷ் வந்து ரொம்பவே ஆட்டிடியூடாக பண்ணுறாரு, டாக்டர்ஸ்லாம் வச்சு ரொம்பவே மோதல் மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, என்ன நடந்தது அது?
இவங்களை எப்படி தெரியுமா ப்ரோ, கொஞ்சம் நம்மளும் மனுஷன்தான், லைட்டாக கோவம் வந்ததுன்னா அது ஆட்டிடியூடாக தெரிஞ்சுது. சரி அன்பாக சொல்லிட்டாங்களா, அழகாக சொல்லிட்டாங்களா, இவங்களுக்கு புரிஞ்சிட்டோம். நண்பர்களே, அதை வந்து ஆட்டிடியூட் நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். எனக்கும் உள்ள இருக்குது, எனக்கும் கஷ்டம் இருக்கும் நீங்கள் சொல்லும் போது. ராஜேஷ் வந்து டாக்டர் ஈக்குவலாக பேசுகிறாரு, டாக்டரும் டேட்டா ஆர்டிஸ்ட்டும் டாக்டரும் ஒன்றா, டாக்டரும் டேட்டா ஆர்டிஸ்ட்டும் ஒன்றும் கிடையாது, டாக்டரும் மூட்டை தூக்குறவனும் ஒன்று தான். ரெண்டு பேரும் உழைச்சி தான் சம்பாதிக்கிறீங்க. உனக்கு என்ன திருடுன்னு வரியா இல்லை வானத்தில் கொட்டுதா உனக்கு? உழைச்சி தான் சம்பாதிக்கிறீங்க. அப்போ நீயும் உழைச்சா சம்மந்தம். அப்போ ஏன் பாகுபாடு நீங்கள் காட்டுறீங்க? நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, பொதுவாக எல்லாமே தொழில் தான். என் தொழில் எனக்கு தெய்வம். நான் சம்பாதிச்ச காசு என்கிட்ட இருக்கு. எனக்கு உடம்பு சரியில்லைனா தான் என் காசை வச்சு அந்த டாக்டர்கிட்ட போக முடியலன்னா டாக்டருக்கு ஏது பூவா உட்காரணும் கம்முன்னு அவரே. ஸோ அதனால் வந்து அப்படி கம்பேர் பண்ணிக்க வேண்டாம். இன்னொன்று வந்து இந்த விஷயம் எனக்கு லைட்டாக வந்து ஹர்ட் ஆச்சு. என்ன நீங்களும் டாட்டா ஆர்டிஸ்ட்டும் டாக்டரும் ஒன்றா, டாட்டா ஆர்டிஸ்ட்டும் டாக்டரும் ஒன்றா? ஆமாம் ஒன்று தான். இப்போ என்ன பண்ண போறோம்னா ஒன்றாகிறதுக்கான வேலையை பார்த்துரும் ப்ரோ. இப்போ நாங்கள் ஒரு புதுசாக இந்த சேனல் நான் வேணால் ரிவீல் பண்ணுறேன். இப்போ நான் மெடிக்கல் ரீதியாக உள்ளே வரலான்னு முடிவு பண்ணியாச்சு ப்ரோ. அதுக்கான ப்ராசஸும் போயிட்டு இருக்கு. ஸோ டாக்டரும் நானும் ஒரு நல்ல திறமையான டாக்டரும் நானும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஹேர் ரிலேட்டடாக ப்ராப்ளம்ஸ்லாம் நிறைய பேருக்கு வந்து நானே ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன். ஹேஸ்தட்டிக்கும் அளவுக்கும் முடிக்கும் வந்து நான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன். நிறைய இடத்துல சர்ச் பண்ணும்போது அது போகும்போது தான் ரொம்ப ரேட் அதிகமாக இருந்தது. நிறைய பேர் கவலைப்பட்டாங்க, ஏன் இதை நம்ம பண்ணிட்டு ஒரு பெஸ்ட்டான ரேட்டில் கொடுக்க முடியாது அப்படின்னு. ஒரு நல்ல குவாலிஃபைடான ஒரு டாக்டரோட, ஒரு நல்ல உண்மையான இருக்க டாக்டரோட சேர்ந்து இப்போ இந்த ஃபீல்டில் நான் சேர்ந்து பண்ணுறேன். இப்போ என் கீழே பார்த்தீங்கன்னா, நாங்கள் இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுற இடத்துலையும் ஆல்ரெடி பண்ணுற ப்ராசஸ்லேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6-7 டாக்டர் வேலை செய்கிறாங்க. இப்போ டாக்டர் வேலை செய்கிறாங்க, அதுக்குன்னு எனக்கு கீழே கிடையாது, என்கிட்ட வேலை செய்கிறாங்க. ஸோ நான் அவங்களுக்கு வந்து சம்பளம் தரேன், அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. இப்போ நானும் டாக்டரும் சேர்ந்துட்டுமா, இப்போ டேட்டா ஆர்டிஸ்ட்டும் டாக்டரும் சேர்ந்துட்டுமா, ஒன்று தானே, வேறு இல்லைல்ல. ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சது நான் ஒரு டேட்டா ஆர்டிஸ்ட் மட்டும் நினச்சிட்டு இருக்காங்க bro. I'm not only tattoo artist. So அப்படி தான் எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க. என்னோட பாயிண்ட் வேணால் ஸ்டார்ட் ஆன ஜேர்னி வேணால் டேட்டூவில் இருக்கலாம், ஆனால் என்னோட எண்டிங் பாயிண்ட்டில் பின்னாடி நிறைய ஃபீல்டு இருக்கும் ப்ரோ டெஃபினட்டாக.
ஒரு சிலர் வந்து எப்படி சொல்கிறது, நியூடாக வந்து இந்த டாட்டோஸ் வந்து போட்டுருவாங்க. அதை வந்து வீடியோஸ்லாம் எடுத்து போடுவாங்க.
ம்
பார்க்கவே ரொம்ப ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குமே.
ம்
இப்போ அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு டாட்டோஸ் போடுறது வந்து ரொம்பவே ஒரு கலையாக தான் மதிக்கிறீங்க.
ம்
அப்படி இருந்துமே அங்கே எப்படி இருந்து உங்களால் அது போட முடியுது? அது
எப்படி போடும்? அது நார்மல் தான் ப்ரோ. அதுதான் ப்ரோ. இப்போ ஒரு அது வந்து ஒரு கசங்கி போன துணி அதை அழகாக தைக்கிறது தான் டெய்லரோட வேலை. ஒரு ஒரு ஏடாகுடமான செவுரு அழகாக செதுக்கிறது தான் அவங்களோட வேலை. செதுக்கிறது தான் அவங்க வேலையாக இருக்குமே தவிர்த்து செவுத்து வந்து முத்தம் கொடுக்குறது அவங்க வேலை கிடையாது. கரெக்டுங்களா? அதனால் வந்து அதெல்லாம் எங்களுக்கு பெருசாக தெரியாது ப்ரோ. ஒரு அதை பார்த்து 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 அது ஒரு தோலாக தான் தெரியும் தவிர்த்து வேறு எதுவாகவும் நம்மளுக்கு பார்க்க மாட்டோம். உன்னோட ஒர்க்கில் ஃபோக்கஸ், அதான் சொல்கிறேன், கண்ணில் தண்ணி வர அளவுக்கு உத்து நீங்கள் பார்த்து போயிட்டு வரும்போது டிஸ்ட்ராக்ஷனே இருக்க கூடாது. முதல்ல டாட்டா ஆர்டிஸ்ட்னா பக்கத்தில் குழந்தைங்க கேம் ஏன்னு கத்தின்னு சுற்றுறது, ஆளுங்க ஓடுறது இப்படியே இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். அது ஏன்னா ஃபோக்கஸ், உன் ஃபோக்கஸ் அதில் இருந்ததுன்னா உன் வேலை க்ளீனாக வரும். அப்படி அவன் ஃபோக்கஸ் மற்றதில் மாறிச்சுன்னா வேலையை க்ளீனாக இருக்காது, அவங்க போகும்போது அன்சாட்டிஸ்ஃபைடாக போவாங்க. அதனால் வந்து நாங்கள் பார்க்குறது வந்து க்ளீனாக தான் ப்ரோ பார்க்குறோம். ஸோ ஏன் நியூடாக போடுறாங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்கும். ஏன் நியூடாக போடுறாங்க? ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்போது நியூட்னா இங்கே போட வேண்டிய டாட்டுக்கு வந்து நம்ம கழட்டி நிற்க போகிறது கிடையாது. அப்படிலாம் இருந்ததுன்னா நாங்களே கேட்டோம்னா சம்மந்தமே இல்லாமல் நிற்கிறீங்க, என்ன ஏதாவது ஸ்கெட்சா, ஏய் என்னடா ஸ்கெட்சா, பக்கத்தில் வீடு வரியா அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு பிரச்சனை மாதிரி போய்டும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுக்கு ஒரு பிளானாக கூட இருக்கலாம், ஏதாவது இப்படி பண்ணலாம், எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் கழட்டுறீங்க, அதெல்லாம் நீடு இல்லையேன்ட்டு. இப்போது அவங்க நெஞ்சை சுற்றி போடுறாங்கன்னா அந்த இடத்துல துணி இருக்கக்கூடாது தான். அப்போ தான், ஏன்னா துணியால் இன்ஃபெக்ஷன் ஆகும் டெஃபினட்டாக, மேலே போய் விழுந்ததுனாலோ எதுனாலோ, அதனால் இருக்கக்கூடாது. இப்போ வயிற்றுல போடுறாங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடாது, இப்போது தொடையில போடுறாங்கன்னா இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நேரத்தில். ஆனால் கழுத்துலேருந்து கால் வரையும் நான் ஃபுல்லாக டாட்டு போட போகிறேன் அப்படின்னா எந்தெந்த பார்ட்டெல்லாம் போடலையோ அங்கங்கே எடுத்துக்கிட்டே வரணும். இன்கேஸ் டாட்டு போட்டு முடிச்சிட்டா ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க அந்த இடத்துல ட்ரெஸ் இல்லாமல் தான் இருக்கணும். ரொம்ப வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ண பாடி மாதிரி தான் ஒரு மாதிரி ஃப்ரீயாக தான் இருக்கணும்.
இப்போ அடுத்த கொஸ்டின்னா, ராஜேஷ் வந்து டாட்டோ கூட போடட்டும், வீடியோஸ் கூட போடட்டும், ஏன் அங்கே டபுள் மீனிங் பேசுகிறாரு?
இது வந்து எப்படி தெரியுங்களா ப்ரோ சொல்கிறது, எல்லா இடத்துலையும் சொல்கிறது தான் ப்ரோ. நான் ஃபார் எக்ஸாம்பிள் உங்களையே ப்ரோ, என்னடா அப்புறம் என்னாச்சு அப்படின்னா வந்து ஒரு பொண்ணு போயின்னு இருக்காங்க, என்ன அப்புறம் என்னாச்சு அப்படின்னு நான் கேட்டேன்னு வைங்களா, உங்களோட மைண்டு வந்து கிளியராக இருந்ததுன்னா என்னாச்சு அவள் தான் வீட்டுக்கு கூப்பிட்டு போய் விட்டோம் இப்படி தான் தோணும். ஆனால் உங்கள் மைண்டில் வந்து நீங்கள் வேறு எதையோ யோசிச்சுட்டு வந்துட்டீங்கன்னு வைங்களா, வேறு ஏதாவது பேடாக யோசிச்சிட்டிங்கன்னு வைங்களா, ஐயோ இதை கேட்டானா அதை கேட்டானான்னு இருக்கும். அதனால் வந்து டபுள் மீனிங்ன்றது எப்பயுமே, மீனிங்ன்றது என்னது ப்ரோ, நம்மளுக்கு புரியுறது, உனக்கு தப்பாக புரிஞ்சிருக்கு அவ்வளோதான். அதை டபுள் இல்லை ட்ரிபிள், ஒரு ஒரு வார்த்தைக்கு 1000 அர்த்தம் கண்டுபிடிக்கலாம் அவனோட மனநிலைமையை பொறுத்து தான். இப்போ நான் ஒரு குழந்தைகிட்ட போயிட்டு வாமா போகலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன், அந்த குழந்தை என்ன நினைக்கும், ஏய் ஜாலி நம்மளை எங்கேயோ கூப்பிட்டு போகிறாங்க வாங்கி தர போகிறாங்க இப்படியா நினைக்கும். ஏன்னா அந்த குழந்தை மனசு பியூராக இருக்குது. இவன் ஃபுல்லாக ஏற்றிக்கினாரு வைப்ரேனியத்தை ஏற்றிக்கினா ஃபுல்லாக. அதனால் வந்து நம்ம என்ன சொன்னாலும் டபுள் மீனிங்காக இருக்குது, டபுள் மீனிங்காக இருக்குது, டபுள் மீனிங்காக இருக்குது. அவங்களோட எண்ணங்கள் சரியில்லை, சொல்கிறவங்கள பொறுத்து கிடையாது, புரிதல் அவங்க ஏற்றுக்கிறது அவங்கள பொறுத்து தான் ப்ரோ. அதனால் வந்து டபுள் மீனிங்ன்றது கிடையாது. நான் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக அதை நம்ம பேசுகிறது, ஒரு விளாட்டாக நம்ம பேசலாம். இல்லை நான் படத்தில் வராத டபுள் மீனிங்கை பேசிட்டேனா, இல்லை படத்தில் வராத ஸ்ட்ரெயிட் மீனிங்கை நான் பேசிட்டேனா, சகஜமாக அப்படியே எடுத்துன்னு போயிடலாம். ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக பார்த்துட்டு போயிடுமே தவிர்த்து அதுலேருந்து மீனிங்கை கண்டுபிடிச்சி சமுதாய சீர்கேடு, சீர்திருத்தவாதி, ஓட்டா தீவிரவாதி.
இப்போ ராஜேஷ் வந்து நிறைய செலிபிரிட்டிஸுக்கு வந்து டேட்டோஸ்லாம் போடுறாரு. அவர் வந்து அதை அவருடைய யூடியூப் பேஜ்லேயே வந்து வீடியோவாக போடுறாரு. இதனால இப்போ பார்க்குற வந்து 2K kids எல்லாமே அதை கெட்டு போகிறாங்க.
2K kids என்னால கெட்டு போயிட்டாங்களா? சூப்பர். அப்போ நீ தானே கெட்டு போயிட்டு இருக்கிற. ஃபர்ஸ்ட் உனக்கு புரியவே இல்லை. 2K kids ஒருத்தனை ராஜேஷ் வந்து கெடுத்தான்ட்டு நீ சொன்னா அப்போ இருக்க ஒன்னா நம்பர் முட்டாள் நீ தான் இருப்பன்ட்டு ப்ரோ. ஏன்னா மக்கள்கிட்ட நல்ல மைண்ட் இருக்கு ப்ரோ, யோசிக்கலாம் ப்ரோ. சரி நான் தப்பாக நான் வீடியோ போகிறேன், நான் கெடுக்கிறேன்னா என்ன மாதிரி நான் ஒரே ஒரு ஆளாக என்ன மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு யோசிக்கலாம். அப்போ அவங்களாம் எந்த பிளாட்ஃபார்மில் போடுறாங்க, எந்த பிளாட்ஃபார்மில் ப்ரோ போடுறாங்க? நாங்கள் இப்போ நானே தப்பாக வீடியோ போட்டுக்கிட்டோம் சொல்கிறேன், எந்த பிளாட்ஃபார்மில் நாங்கள் போடுறோம்? யூடியூப், இன்ஸ்டாகிராம் எல்லாம் போடுறோம். யூடியூப், இன்ஸ்டாகிராம் யாரு? பெரிய பெரிய ஓனர்ஸ். அதை வந்து அலோவ் பண்ணியிருக்கவங்க யார்? பெரிய பெரிய அரசியல் தலைவர். இந்த ஸ்ட்ரைட்டாக அவங்களுக்கு மெயில் போட்டு வந்து இதெல்லாம் போடாதீங்க, இதை மாதிரி ராஜேஷ் போன்ற பல ஆட்கள் இங்கே இருக்கிறனால சமுதாய சீர்கேடாவது போயிட்டு பேசிட்டு வந்துட வேண்டியது தானே. பேச முடியல, நீங்கள் பேசிட்டு இருக்கா ப்ரோ. நம்மளால் கெடுக்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது. நான் நல்ல விஷயங்களாக இப்போ எவ்வளோ நான் பண்ணியிருக்கேனுங்களே. ஆசிரமத்துக்கு நல்லது பண்ணியிருக்கேன், சின்ன பசங்களுக்கு நல்லது பண்ணியிருக்கேன், டேட்டோ வந்து எமோஷ்னலாக வந்து அட்டாச்மெண்ட்டாக கொடுத்துருக்கேன். என்கிட்ட வந்து ஒரு திறமையான இருக்கவங்க வருவாங்க, அவனை அவங்களோட திறமையை வெளிப்படுத்துறதுக்கு அவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இல்லை, என்னோட பிளாட்ஃபார்மில் அவங்களோட திறமையை காட்டுறேன். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சாக்ரஃபோனு எல்லாமே கையிலேயே மியூசிக் கொடுக்குறாரு. சாக்ரஃபோன் டோன், அந்த அஞ்சலி அஞ்சலி டோன் கேட்டிருப்பீங்க, ப ப அதை வந்து பிரபு இப்படி பண்ணாரு பாருங்க, இவர் கையிலேயே பண்ணுறாரு, வெறும் கையில.
அஞ்சலி
பேஜாராயிட்டேன். அதை போட்ட வியூஸே ஓடல ப்ரோ, பாவம் ப்ரோ, அவருக்கெல்லாம் வாய்ப்பு கிடச்சிடலாம். அப்போ அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நீங்கள் சேர்க்க வேண்டியது தானே. அப்போ ராஜேஷ் நல்லது பண்ணுறேன்னா கெட்டது பண்ணுறேன்னா
ப்ரோ ரொம்பவே நன்றிகள் ப்ரோ. இவ்வளோ நேரம் வந்து
மாட்டி விட்டதுக்கே அப்படிங்களா சொல்லுங்க.
உங்களை பற்றி சொன்னதுக்கே ரொம்ப நன்றிகள் ப்ரோ.
நன்றி ப்ரோ, நன்றி ப்ரோ, thank you bro.
நன்றி ப்ரோ.